உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்னைக்கு இந்த எஸ்ஐஆர், ஸோ இந்த எஸ்ஐஆர் தொடர்பாக பலவித ஓட்டு திருட்டு அப்படி இப்படின்னு பல விடயங்கள் அரசியல் சார்ந்து இருந்தாலும் பொதுமக்கள் நாம் செய்ய வேண்டிய விடயத்தை நம்ம செஞ்சுதான் ஆகணும். இந்த எஸ்ஐஆர்ல நீங்கள் என்ன செய்யணும்? இப்போ உங்களுக்கு ஒரு ரெண்டு அப்ளிகேஷன் உங்களுக்கு பிஎல்ஓ கொண்டாந்து கொடுத்துருப்பாங்க, ரைட்டுங்களா? இந்த அப்ளிகேஷன் நீங்கள் என்ன பண்ண போறீங்க? இந்த அப்ளிகேஷனில் நீங்கள் பண்ணக்கூடியதில் இதில் இந்த வெப்சைட்டை நான் வந்துட்டு இப்போ உங்கள்கிட்ட காட்டிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, இதில் நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு இருக்குது. இதில் ஃபஸ்ட்டு உங்கள் அப்ளிகேஷனில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட்டா பற்றி எழுதணும். அதில் மெயினாக வந்துட்டு மேலே வந்துட்டு ஃபோட்டோ ஒட்டிருங்க, உங்களோட ரீசன்ட் ஃபோட்டோ ஒட்டிருங்க. அதில் உங்கள் பேர் இருக்கும், உங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் இருக்கும், அதெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு அதையும் செக் பண்ணிக்கோங்க. எந்த சட்டமன்றத்துக்கு உட்பட்டதெல்லாம் அதில் இருக்கும், ரைட்டுங்களா? ரீசெண்டாக உள்ளது அதெல்லாம் பார்த்து செக் பண்ணி வாங்கி வச்சுருப்பீங்க. இப்போ உங்களுடைய டேட்டா பர்த்தை ஃபில்அப் பண்ணிடுங்க. அடுத்து என்ன கேட்பாங்க, உங்களுடைய ஆதார் நம்பரு, அதுக்கு கீழே உங்களுடைய மொபைல் நம்பர் அதையும் கொடுத்துட்றீங்களே. அதுக்கப்புறம் உங்களுடைய தந்தையார் பெயர் தமிழ்லேயே எழுதுங்க, ரைட்டுங்களா? அடுத்து உங்கள் தந்தையாரோட ஓட்டர் ஐடி ரீசெண்டாக இருக்கக்கூடிய நம்பர், அடுத்து உங்கள் தாயார் பெயர், உங்கள் தாயாருடைய ரீசெண்டாக இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடி நம்பர். இவங்க வந்துட்டு நலமுடன் இருந்தால் எழுதுங்க. ஒருவேளை அவங்க எக்ஸ்பயர் ஆனவங்களா இருந்தால் நீங்கள் எழுத வேண்டாம், ரைட்டுங்களா? இருந்தாங்கன்னா தாயாருக்கு எழுதிருங்க. அதுக்கு அடுத்து உங்களுடைய துணை, அதாவது பெண்ணாக இருந்தால் உங்கள் கணவர் பெயர், ஆணாக இருந்தால் உங்கள் மனைவியார் பெயர், அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் இருந்தால் அதையும் எழுதிருங்க. அதுக்கு கீழே தான் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல நீங்க ஓட்டு போட்ட நபராக இருந்தால், ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போடாத நபராக இருந்தால் என்ன செய்யணும் அப்படிங்கிறது தான். இப்ப நீங்க ஓட்டு போட்ட நபராக இருந்தா ஃபர்ஸ்ட் காலத்துல உங்களுடைய பெயர், அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்களுக்கு ஓட்டர் ஐடி நம்பர் இருக்கும் இல்லையா, எபிக் நம்பரு, அந்த நம்பரு, அதுக்கு கீழே உங்களுடைய தந்தை பெயர், அது இல்லை கணவராக இருந்தாலும் கணவர் பெயர், ரைட்டுங்களா? அடுத்து உங்களுடைய அது எந்த உறவு முறை, தந்தையா இருந்தால் தந்தைன்னு எழுத போறீங்க, கணவராக இருந்தால் கணவன் எழுத போறீங்க, இல்லை தாயா இருந்தால் தாயின்னு எழுத போறீங்க, ரைட்டுங்களா? உற உறவு முறை எழுதிடுறீங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய மாவட்டம் என்னன்னு எழுதிருங்க, உங்கள் த தமிழ்நாடுன்னு எழுதிருவீங்க, உங்கள் சட்டமன்ற தொகுதி என்னன்னு எழுதிருவீங்க. அடுத்து சட்டமன்ற தொகுதி நம்பரோட சட்டமன்றத்தை எழுதணும், அதை அது கட்டத்துக்குள்ள எழுதணும். அடுத்து உங்கள் பாகம் நம்பரு, அடுத்து உங்களுடைய வரிசை எண், அதாவது இந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுல எந்த வரிசையில உங்களுக்கான அந்த எபிக் நம்பர் இருக்கு அப்படிங்கிறது அந்த வரிசை எண்ணை எழுதணும், ரைட்டுங்களா? இந்த பாகம்லாம் வந்துட்டு உங்களுக்கு அதில் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிடும். நான் அதை எப்படி பார்க்கணும்னு நான் சொல்லிடுறேன்.
இது ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு. ஓட்டு இல்லாதவங்களுக்கு, ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போடாதவர், ஓட்டர் லிஸ்ட் வாங்காதவங்க இருந்தீங்கன்னா அவங்களுக்கு என்னன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டுல உங்க தந்தையோ இல்லை தாயோ ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு லிஸ்ட் வச்சிருந்தாங்கன்னா அதுல உங்க தந்தை தாய் யார் வச்சிருந்தாலும் ஓகே தான். இப்போ உங்க தந்தை வச்சிருக்காங்கன்னா உங்க தந்தையோட பேர் எழுதணும். எழுதி அந்த காலகட்டத்துல அவங்களுடைய ஓட்டர் ஐடி நம்பர் என்னவோ அதை எழுதிடணும். அதுக்கப்புறம் அவங்க தந்தையோடைய தந்தை, அதாவது உங்க தாத்தா, அவங்க பேர் எழுதிடணும். அதுக்கப்புறம் அவங்க என்ன உறவு முறை, உங்க தந்தையோட தந்தை என்ன உறவு முறை, தந்தை தானே தந்தைங்கிற உறவு முறை. அடுத்து மாவட்டம், மாநிலம், சட்டமன்றம். அதுக்கப்புறம் அந்த கட்டத்துக்குள்ள சட்டமன்ற நம்பரு, சட்டமன்றத்தோட பாகம் நம்பரு, வரிசை எண், அதை எழுதிட போறீங்க. அதாவது நீங்க உள்ள போய் பார்த்தா தொடர் எண்ணுன்னு வரும், சீரியல் நம்பர்னு வரும், ரைட்டுங்களா? ஸோ இதை எழுதி ஃபில்லப் பண்ணிட வேண்டியதான். இதுல என்ன சொல்றாங்கன்னா பிஎல்ஓ, இந்த செகண்ட் இந்த எழுதக்கூடிய இந்த காலம் இருக்கு இல்லையா, ரெண்டாயிரத்துல ஓட்டு போட்டது, ரெண்டாயிரத்துல ஓட்டு போடாதது, ஸோ அவங்க எழுதக்கூடிய அந்த காலத்தை வந்துட்டு அவசரப்பட்டு ஃபில்லப் பண்ண வேண்டாம், அவர்களே அதை ஃபில்லப் பண்ணிக்கிறதா அவங்க சொல்றாங்க. நீங்க வந்துட்டு ரெண்டாயிரத்தி ரெண்டுல ஓட்டு போட்ட நபராக இருந்தால் நீங்க ஃபில்லப் பண்ணிருங்க, ஓட்டு போடாத நபராக இருந்தா நீங்க அந்த காலத்தை ஃபில்லப் பண்ண வேண்டாம், ரைட்டுங்களா? ஸோ அதை தெளிவுபடுத்திக்கிட்டு ஃபில்லப் பண்ணிக்கலாம். இதுல ஃபர்ஸ்ட் ரெண்டு அப்ளிகேஷன் கொண்டு கொடுத்துருக்காங்க இல்லையா, அதுல ஒரு அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி அதை சரி பார்த்துட்டு அதுக்கப்புறம் பிஎல்ஓ கண் முன்னாடியே அடுத்த அப்ளிகேஷனை ஃபில்லப் பண்ணி ரெண்டுலையுமே சைனை போட்டு என்ன பண்ணுங்கன்னா பிஎல்ஓட்ட சைனு வாங்கி அதில் ஒன்று உங்கள் கையில் வச்சுக்கோங்க, ஒன்று பிஎல்ஓட்ட கொடுத்துருங்க. ஃபோட்டோ ரெண்டுலையுமே ஃபில் பண்ணிருங்க, ரைட்டுங்களா? இதில் கவனிக்கக்கூடிய என்னன்னா, இந்த சைன் போடுறது வந்துட்டு குடும்பத்தில் உள்ள குடும்ப தலைவரே வந்துட்டு சைன் போடலாம், ரைட்டுங்களா? அந்த சம்பந்தப்பட்ட நபர் தான் சைன் போடணுங்கிறது இல்லை, ரைட்டுங்களா? சரி, ஓகே. இப்போ இந்த பேஜை நான் ஓப்பன் பண்ணி வச்சிருக்கேன் இல்லையா, இது எதுக்காக? இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக அப்ளை பண்ண நினைக்கிறவங்க வந்துட்டு எங்களுக்கு அப்ளிகேஷன் தரலை அப்படி இப்படிலாம் சொல்றீங்க இல்லையா, நீங்கள் இதில் போயிட்டு டிஸ்கிரிப்ஷன்லேயும் இந்த லிங்க் கொடுத்துருக்குறேன், இதில் போய் உங்களுடைய அப்ளிகேஷனை நீங்கள் டவுன்லோடு பண்ணி எடுத்துக்கலாம், ரைட்டுங்களா? ஃபார்ம் சிக்ஸை வந்துட்டு டவுன்லோடு பண்ணி எடுத்து நீங்கள் ஃபில்அப் பண்ணி கொடுத்துடலாம். ஆன்லைன்லேயே நீங்கள் வந்துட்டு ரிஜிஸ்டர் பண்ணிடலாம், ரைட்டுங்களா? லீவ் ஓட்டர் ரிஜிஸ்ட்ரேஷன் வந்துட்டு ஆன்லைன்லேயே நீங்கள் பண்ணிக்க முடியும், ரைட்டுங்களா? சரி, ஓகே. இது எப்படி பண்ணலுங்கிறத நம்ம நெக்ஸ்ட்டு பார்ப்போம். இப்போ எஸ்ஐஆருக்கு தான் நம்ம வர்றோம். இதில் special intensive revision S I R two thousand twenty சிக்ஸ்ன்னு இருக்கு இல்லையா, இது இதில் வந்து ஃபில் எனுமரேஷன் ஃபார்ம்னு இருக்கு இல்லையா, இது வந்துட்டு நீங்கள் ஆன்லைன்லேயே வந்துட்டு ஃபில்லப் பண்ணக்கூடிய ஒரு மெத்தடு. ஸோ நீங்கள் ஆன்லைன்லேயே ஃபில்லப் பண்ணும்போது உங்களுடைய எபிக் நம்பரோ இல்லை மொபைல் நம்பரோ கொடுத்து நீங்கள் கேப்சா நம்பர் கொடுத்து ஓடிபி வாங்கி நீங்கள் உள்ளே போய் பண்ணிக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ இது நீங்கள் எடுக்கக்கூடிய ரிஸ்க்கு. அது எப்படி பண்ணலாம் நம்ம வேற ஒரு பதிவில் பார்ப்போம். இதில் எனக்கு ரெண்டாயிரத்தி ரெண்டில் ஓட்டு இருக்கான்னு நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது? நான் ஓட்டு போட்டலாம் இல்லைன்னு தெரியலை, முதல்ல எனக்கு வந்துட்டு இருக்கா லிஸ்ட்டில் நான் இருக்கலாம் எப்படின்னு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம் இல்லையா? அதுக்கு தான் இந்த லிஸ்ட்டு. அதில் போ போயிட்டு name is the last S I R E ரோலில் நீங்கள் ஸ்டேட்டு கொடுங்க. ஸ்டேட் வந்து தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாடை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு வியூ கொடுத்துருங்க.
வியூ கொடுத்த உடனே உங்களுக்கு இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். சர்ச் பை நேம், உங்கள் பேர் கொடுத்து நீங்கள் சர்ச் பண்ணலாம். எபிக் நம்பர் கொடுத்தும் பண்ணலாம். சர்ச் பை எலக்ட்ரோல் ரோல் கொடுத்தும் நீங்கள் பிடிஎஃப் எடுத்தும் பண்ணிக்கலாம். ரைட்டுங்களா? இதில் list of the factors last S I R year two thousand two, இதில் இதையும் நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். இதில் டூ தௌசண்ட் ஃபைவ், இந்த டூ தௌசண்ட் ஃபைவ்ங்கிறது அர்பன் ஏரியாவுக்கு மட்டும், அதாவது சென்னை, கோயம்புத்தூர், மதுரை இப்படி அந்த பகுதிக்கு மட்டும் உள்ளது தான் இது, ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு மட்டும்தான். ரைட்டுங்களா? சரி, இப்போ உங்களுக்கு இருக்கா இல்லையான்னு நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ நேம் இருக்கு இல்லையா, நீங்கள் நேம் கொடுத்த நீங்கள் செக் பண்ணுங்க. ஸோ அது கொடுக்கும்போது உங்களுக்கு பிரச்சனை இல்லாமல் இருக்கும். இதில் உங்களுடைய டிஸ்ட்ரிக்கு, இப்போ நான் ராமநாதபுரம், ரைட்டுங்களா? இப்போ ராமநாதபுரத்தை நான் கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணிட்டு அடுத்து எது ராமநாதபுரத்தில் எந்தெந்த சட்டமன்றத்துக்கு உட்பட்டதுன்னு வரும். இப்போ நான் திருவடானை சட்டமன்றம், அதையும் கிளிக் பண்ணிட்டேன். கிளிக் பண்ணிட்டு அடுத்து போலிங் ஸ்டேஷன். ஸோ நீங்கள் எந்த போலிங் ஸ்டேஷனுங்கிறது, ஏன்னா இது வந்துட்டு பழைய ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்தது, இப்போ எல்லாமே மாறி போயிருக்கும். ரெண்டாயிரத்தி ரெண்டில் இருந்த போலிங் ஸ்டேஷன் ஒல்லோ, நீங்கள் எங்கே ஓட்டு போடக்கூடியது அப்படிங்கிறது, உங்கள் நீங்கள் ஓட்டு போடக்கூடிய அந்த இடத்த, ஊரை, அந்த ப ஸ்கூல் எந்த ஸ்கூலுங்கிறத அதை செலக்ட் பண்ணணும். ரைட்டுங்களா? ஸோ அந்த வகையில் இப்போ நான் செலக்ட் பண்ணுறேன். நான் என்னுடைய கிராமம் வந்துட்டு குஞ்சங்குளம். ஸோ நான் என்னுடைய இது நூற்றி முப்பத்தி ஒம்பது திருவடானை பஞ்சாயத்து யூனியன் எலிமெண்ட்ரி ஸ்கூல் குஞ்சங்குளம், அதை நான் செலக்ட் பண்ணிட்டேன். இப்போ பெயர் பெயர் வந்துட்டு இங்கிலீஷில் கொடுக்கணுமா தமிழில் கொடுக்கணுமானா தமிழில் தான் கொடுக்கணும். நீங்கள் இங்கிலீஷில் கொடுத்தா அது வராது. ஸோ ஸோ தமிழில் தான் நீங்கள் பெயர் கொடுக்கணும். ஸோ நான் சரவணன் கொடுத்துட்டேன். கொடுத்துட்டு அடுத்து தந்தை பெயர், ஸோ அதையும் தமிழில் கொடுத்துருங்க. செல்லர் மேலா ஃபீமேலாங்கிறது அதையும் கொடுத்துட்டு நீங்கள் எல்லாம் உங்களுக்கு சப்மிட் கொடுங்க. சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான அந்த இதில் ஐடி இருந்துச்சுன்னா அது கீழே வந்துடும். இப்போ இதில் பாருங்களேன், எபிக் நம்பரு அந்த காலகட்டத்தில் எனக்கு கொடுக்கல, எம்டியாக தான் வச்சிருக்கிறாங்க. ஆனால் நூற்றி தொண்ணூற்றி ஆறு திருவிடாலை, இதுதான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இந்த கட்டம் கீழே இருக்கக்கூடிய கட்டத்தில் ஃபில்அப் பண்ணுறது நூற்றி தொண்ணூற்றி ஆறு திருவிடாலைங்கிறது. பார்ட் நம்பரு, பாகம் நம்பரு நூற்றி முப்பத்தி ஒம்பது, இது சீரியல் நம்பர் அறநூற்றி பதினாறு. இதில் வந்துட்டு அந்த காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி ரெண்டில் அறநூற்றி பதினாறாவது சீரியல் நம்பரில் பார்த்தா என்னோட இது இருக்கும் அப்படிங்கிறது. ஸோ இதை நீங்கள் பார்த்து நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ள முடியும். ரைட்டுங்களா? ஸோ இது ஒரு மெத்தடு. ரைட்டுங்களா? ஸோ இப்போ என்னன்னா, இப்போல்லாம் எங்கள் ஃபேமிலியில் ஒவ்வொருத்தருக்கா நான் இதை செக் பண்ண முடியுமா, நான் வந்துட்டு ஓவராலாக செக் பண்ணி பார்த்துக்கிறேனே அப்படின்னா, தேர்டு இருக்கு இல்லையா, சர்ச் பை எலக்ட்ரல் ரோல்ன்றது பிடிஎஃப், அதில் போகிறீங்க. இந்த எலக்ட்ரல் ரோலில் போனீங்கன்னா இதில் ஒவ்வொரு வருஷத்துக்குள்ளது இருக்கும். இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டு தானே தேவை, மற்றதெல்லாம் வந்துட்டு நமக்கு ரீசெண்டாக இருக்கிறத வச்சு பண்ணிடலாம். ரெண்டாயிரத்தி ரெண்டுல நம்ம இருக்கோமா இல்லையா அதுதான் நமக்கு தெரியணும். ஸோ அப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டில் என்ன பண்ணுறோம், இந்த இதில் லாஸ்ட்டாக special intensive revision two thousand two அதை கிளிக் பண்ணிடுறீங்க. அதை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா இதில் உங்களுடைய டிஸ்ட்ரிக் கேட்கும். ரைட்டுங்களா? ஸோ டிஸ்ட்ரிக் கொடுத்துடணும்.
சும்மா ஒரு இதை கொடுக்குறானே, டிஸ்ட்ரிக்ட் கொடுத்துட்டு அடுத்து உங்களோட அசம்பிளி அது கேட்கும். ஸோ அசம்பிளியை கொடுத்துட்றீங்க. அதையும் கொடுத்துட்டு அடுத்து போலிங் ஸ்டேஷன் என்ன அப்படிங்கிறத அதையும் கொடுத்துட்றீங்க. கொடுத்துட்டு சமர்ப்பின்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்துடும். சட்டமன்ற தொகுதி எத்தனாவது தொகுதி, இது நான் காமனாக கொடுக்குறேன், ஏன்னா நான் ஏற்கனவே உள்ள சொல்ல இப்போ உள்ள சொல்ல நினைக்க வேண்டாம். ஸோ இதில் பாகம் என்ன என்னங்கிறதுலாம் இதிலே வந்துடுது. ரைட்டுங்களா? ஸோ பாகத்தை இதிலே கொடுத்துட்றாங்க. ஸோ அதை வச்சு நீங்கள் முடிவு பண்ணிடலாம். உங்களுக்கு சட்டமன்ற தொகுதி வந்துட்டு இத்தனை சட்டமன்ற பாகம்ங்கிறது. ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் இதில் இருக்கும். ஸோ இதில் போயிட்டு இதில் எந்த இதில் வரிசையில் நீங்கள் வர்றீங்க அப்படிங்கிறத இதில் பார்த்துக்கங்க. ரைட்டுங்களா? வரிசை எண்ணு. ரைட்டுங்களா? ஸோ இதில் இதில் தான் நீங்கள் போய் உங்களுடைய இது என்ன அப்படிங்கிறத செக் பண்ணிக்கணும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு அட்ரஸ் இருக்கு பாருங்களேன், வீட்டு எண்ணு. அந்த வீட்டு எண்ணை வச்சு நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களாம் ஒரே லைனில் வந்துடுவாங்க. ஸோ அதில் இந்த ஃபஸ்ட்டு இருக்குது பார்த்தீங்களா வரிசை எண்ணு. ஸோ இந்த வரிசை எண்ணை எடுத்து அதை தான் நீங்கள் என்ன பண்ணணும், நோட் பண்ணணும், எந்த வரிசை எண்ணு அப்படிங்கிறது.
கடைசியாக வாக்காளர் அடையாள அட்டை எண்ணுன்னு இருக்குது பார்த்தீங்களா? உங்கள் பேருக்கு நேராக வாக்காளர் அடையாள அட்டை எண் எந்த எண்ணுங்கிறது அதுதான் ஓல்டு அடையாள அட்டை எண். ஸோ அதை நீங்கள் நோட் பண்ணிக்கோங்க. அதை வந்துட்டு அந்த ஃபார்மில் வந்துட்டு ஃபில்அப் பண்ணணும். சரிங்களா?
ஸோ இதைத்தான் தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த விடயம் வந்துட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ ரீசெண்டாக உள்ளது ஒன்று ஒன்று நீங்கள் வந்துட்டு செக் பண்ணிக்கலாம். ஆனால் தேடுறதை விட உங்கள் கையில் ரீசெண்டாக இருக்கக்கூடிய ஓட்டர் ஐடி இருக்குது, நீங்கள் அதை வச்சு கூட நீங்கள் ஃபில்லப் பண்ணிக்கலாம். ரைட்டுங்களா? ஸோ இப்படியான ரொம்ப சிம்பிளான ஒரு விடயம்தான். நீங்கள் ரொம்ப சிரமப்பட்டுலாம் வந்துட்டு இதில் எதையுமே தேட வேண்டியதில்லை. அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டுங்கிறதுல இதில் போனீங்கன்னா இதுக்குள்ளே வந்துட்டு உங்களுடைய அனைத்து விடயங்களுமே இதில் காட்டும். ரைட்டுங்களா? ஸோ ஈஸியாக நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ள முடியும். அதனால் எல்லாமே தெளிவாகவே கொடுக்கப்பட்டிருக்குது. நீங்கள் அதை வந்துட்டு கரெக்டாக ஃபில்லப் பண்ணணும், அதுதான் ரொம்ப முக்கியம். கையில் வாங்கியிருக்கிறது உங்களதானது, நீங்கள் அதையும் செக் பண்ணிக்கோங்க. ஆதார் நம்பர்லாம் கரெக்டாக கொடுத்துருங்க. அதில் வந்துட்டு அது விருப்பப்பட்டாலும் தான் கேட்டிருக்கு, ஆனாலும் கொடுத்துருங்க. அது கொடுத்தா தான் உங்களுக்கு சரியாக இருக்கும். இதில் வந்து என்னென்னா இப்போ உங்களுக்கு வந்துட்டு ரெண்டு இடத்துல ஓட்டர் ஐடி வச்சிருக்கீங்க அப்படிங்கிற போது இப்போ ஆதார் நம்பர் ரெண்டுலேயுமே ஒன்று தானே கொடுக்க முடியும். அப்போ ஏதாவது ஒரு ஐடியை தான் நீங்கள் வந்துட்டு உங்களுக்கு எலிஜிபிள் ஆகும். இன்னொன்று இருந்துச்சுன்னா அது ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆயிரும். ஒரு வேளை உங்கள்கிட்டயே வந்துட்டு ரெண்டு இடத்துல இருக்கு, எதை கேன்சல் பண்ணணும் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கலாம். நீங்கள் அந்த வாய்ப்பு கொடுக்கும்போது நீங்கள் இது மட்டும் எனக்கு இருந்தால் போதும், இந்த இடத்த எனக்கு வேணாம்னு சொல்லி நீங்கள் அதை கேன்சல் பண்ணிக்க முடியும். ஸோ அப்படியான மெத்தட் இருக்குது. ஸோ இதில் வந்துட்டு இந்த தந்தையார் பெயர் கேட்குறாங்க இல்லையா, தந்தை தாய் பெயர். இப்போ ரெண்டாயிரத்தி ரெண்டுல வந்துட்டு ஓட்டு லிஸ்ட் இருக்கிறாங்க அப்படின்லாம் பிரச்சனை இல்லை, அவங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இருக்க வாய்ப்பு இல்லை. ஆனா அதுக்கு அப்புறம் வந்துட்டு எடுத்திருக்கக்கூடியவங்களுக்கு இப்ப தந்தை தாயோடைய ஓட்டர் ஐடி இருக்கு அப்படின்லாம் பிரச்சனை இல்லை, அவங்களும் ஈஸியா தப்பிச்சிடலாம். ஒருவேளை இந்த ஓட்டுங்கிற விஷயம் வர்றதுக்கு முன்னாடியே அவங்க தந்தையும் தாயும் தவறி இருக்காங்க, அவங்களுடைய லிஸ்டே இல்லைங்கிற போது என்ன பண்றது? ஸோ நீ இப்போ நம்ம தேடணும்லே, அந்த மாதிரி தேடி எடுக்கலாமான்னா தேடி எடுப்பதற்கு இருந்தால் எடுத்துடலாம். ஒருவேளை ஏன்னா தந்தையோட தாயோட யாரோ ஒருத்தர்கிட்ட இருந்தால் கூட எடுத்துடலாம்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை அதுவும் இல்லைன்னா என்ன பண்றது? இது ஒரு விடயம் இருக்கு இல்லையா? அப்ப அந்த மாதிரி இருக்கும்போது ஒன்றும் பயப்படலாம் வேண்டாம். ஐயோ இல்லை நமக்கு நம்மளை வந்துட்டு சி சிட்டிசன்ஷிப் இல்லைன்னே சொல்லிடுவாங்களோ, இந்திய பிரஜை இல்லைன்னு சொல்லிடுவாங்களோ, அப்படிலாம் பயப்படலாம் வேண்டாம். பயப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை. நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் ஒரி பண்ணிக்கவே வேண்டாம். நீங்கள் இந்த லிஸ்ட்டை கொடுத்து கொடுத்துட்டீங்கன்னா உங்களுடைய கியூஆர் கோடை கொடுத்து போகணும் போகும்போது ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். நீங்கள் திருமணமானவராக இருந்தால் உங்களுடைய மனைவியோட இதோ இல்லை கணவனோட இதே வந்துட்டு அதை வச்சு கூட அவங்க எடுத்துக்கிடுவாங்க. இதில் பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, ரைட்டுங்களா? ஸோ பயம் கொள்ள வேண்டாம் அப்படிங்கிற தகவலை நம்ம சொல்லிக்கிடுவோம். வேற எதுவும் இதில் வந்துட்டு குழப்பம் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். கண்டிப்பாக அதுக்கான தெளிவை நம்ம கொடுத்துருவோம். நன்றி உறவுகளே.